அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்துடலாம். அஸ்மத் குருபியோ நமஹ, அஸ்மத் பரமகுருபியோ நமஹ, அஸ்மத் சர்வகுருபியோ நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனே நமஹ, ஸ்ரீ குரங்கமுனே நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் குப்புஜோசியர் சுவாமிகள் திருவடிகளே சரணம். இன்று நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் உத்தராயணம் சிசிரருது கும்ப மாசி மாதம் 2ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 14 பிப்ரவரி 2025. இன்று தேய்பிறை துதியை இரவு மணி 10:24 வரைக்கும் இருக்கு. அதன் பின் திருதியை. பூரம் நட்சத்திரம் இரவு மணி 11:45 வரைக்கும் இருக்கு. அதன் பின் உத்தரம். சித்தயோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான அருமையான ஒரு முகூர்த்த நாள். அதிகண்ட நாமயோகம் தைத்துலகரணம். இன்றைக்கு அகசு நாழிகை 29:08, ராஜ்யம் 0. இன்றைய புண்ணிய திதி மாசி மாதம் தேய்பிறை திதியை. நேத்திரம் 2, ஜீவன் 1. இன்றைய கும்பலக்ன இருப்பு நாழிகை 4:08, சூரிய உதயம் காலை 6:38. இன்றைய ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. குளிகை காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய கிரக நிலவரங்களை நாம் பார்க்கலாம். ரிஷபராசியில குரு பகவான், மிதுன ராசியில செவ்வாய் வக்ர நிலைமையில், சிம்மராசியில சந்திரன், கன்னியாராசியில கேது, கும்பராசியில சூரியன் புதன் சனி, மீனராசியில சுக்கிரன் ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. நாளை காலை 6:14க்கு கன்னிராசிக்குள் சந்திர பகவான் பிரவேசிக்கிறார். நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசா புத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம்.
மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம்னா நமக்கு திரிகோணம் ரொம்ப பலமாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. பொருளாதாரத்தில் நல்ல ஒரு மேன்மை, கீர்த்தி எல்லாமே நமக்கு இன்னைக்கு கிடைக்கும். அது மாதிரி வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த மனக்கருத்து வேறுபாடுகள் நீங்க பெறுவீர்கள். சொந்த பந்தம், நண்பர்கள் இவர்களால் இன்னைக்கு நமக்கு ஒரு பெரிய அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். சுபவிரய செலவுகள் ஏற்படும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்துமே சரியாகும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பயணங்கள் திட்டமிட்டபடி நடைபெறும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை எடுத்துனோம்னா சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். குழந்தைகளுக்காக, குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம், முயற்சி அனைத்துமே வெற்றி பெறும். எல்லா காரியங்களும் மனதிற்கு நிறைவா அற்புதமா நடைபெறும். நம்ம வாழ்க்கையிலேயே இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மாற்றங்களை இன்றைக்கு நாம் எதிர்பார்க்கலாம். புதிய முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள் கூட ரொம்ப திருப்தியாக அற்புதமாக உங்களுக்கு நிறைந்திருக்கும். பொதுவாக இன்றைய நாளில் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலம் ஏற்படும். இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் வெற்றி பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 6. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை. மிதுனராசி அன்பர்களுக்கு சுபவிரய செலவுகள் ஏற்படும். வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் நல்லபடியாக நமக்கு இன்றைக்கு நடக்க போகுது. பொதுவாக இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம்னா இந்த விசா சம்பந்தமான பிரச்சனைகள் யாருக்காவது இருந்ததுன்னா நிச்சயமான முறையில் சரியாயிடும். பல வகையிலும் நமக்கு நன்மைகள் ஏற்படும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட ரொம்ப திருப்தியாக அற்புதமாக நமக்கு இன்றைக்கு நடந்து முடியும். நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு உங்களுக்கான ஒரு நல்ல மாற்றங்களை இன்றைக்கு நாம் எதிர்பார்க்கலாம். இன்றைய நாள் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, அபிவிருத்தி, முன்னேற்றம் காணப்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகும். இன்றைய நாளிலே புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை.
கர்க்கடக ராசி அன்பர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் இன்றைக்கு ஏற்படும். தடைப்பட்டிருந்த கல்வியினை மீண்டும் நம்மளால் தொடர முடியும். தாயார், தாய் வழி உறவினர்களால் அனுகூலமான ஒரு தன்மை ஏற்படும். மனசுக்கு நிறைவான அற்புதமான பலன்கள் இன்றைக்கு கிடைக்கும். சின்ன சின்ன விஷயங்களில் கூட இருக்கக்கூடிய தேக்க நிலை நீங்க பெறுவீர்கள். தொழில் உத்தியோகத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள், முன்னேற்றங்களை இன்றைக்கு நாம் எதிர்பார்க்கலாம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால், குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுக்குள்ள இருக்கக்கூடிய சஞ்சல நிலை விலகும். ஒரு நல்ல மாற்றங்கள் இன்றைக்கு நீங்க எதிர்பார்க்கலாம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள். சிம்மராசி அன்பர்கள், ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் ராசியில சம்பந்தம் பெறுகிறார். அந்த சம்பந்தம் பெறக்கூடிய சந்திர பகவான் நம்முடைய ராசிநாதன் சூரியனுடைய சாரம் வாங்குறது. ஒரு அற்புதமான ஒரு நாள். தைரியம், தன்னம்பிக்கையோட எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் அணுகுவீர்கள், செய்து முடிப்பீர்கள். தேவையான நேரத்தில் தேவையான உதவிகள் உங்களுக்கு நிச்சயமான முறையில் கிடைக்கும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய குழப்ப நிலை நீங்கும். அனைத்து காரியங்களிலும் அனுகூலங்கள் உண்டாகும். ஒரு தொழில் சார்ந்த உத்தியோகம் சார்ந்தெல்லாம் நல்ல மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் பிரச்சனை விலகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாகன பிராப்தி ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை. கன்னியா ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு பெரிய மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்னைக்கு அப்படின்னு நாம் சொல்லலாம். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம், அது எல்லாமே நமக்கு கிடைக்க போகிறது. பல வகையிலும் இருந்து வந்த தொந்தரவு நிலை விலகும். ஒரு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள், அது எல்லாமே இன்னைக்கு கிடைக்கும். பரம்பரை சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள் அதெல்லாம் ஒரு பெரிய அனுகூலத்தை நமக்கு கொடுக்கும். மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய சஞ்சல நிலை விலகும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்களை இன்றைக்கு நாம எதிர்பார்க்கலாம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை.
துளாராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். அது மாதிரி குழப்பமான காரியங்கள்ல கூட இன்றைக்கு நீங்க தெளிவான முடிவு எடுக்க முடியும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை எல்லாமே விலகப் பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள் கூட ரொம்ப அற்புதமாக உங்களுக்கு நல்லபடியாக இன்னைக்கு நடக்க போகிறது. அது மாதிரி தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே நமக்கு வெற்றி பெறும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் நமக்கு இன்றைக்கு கிடைக்கும். இன்றைய நாளிலே சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி பெறும். நல்ல ஒரு மாற்றங்கள் வந்து சேரும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பம் இல்லாமல் அனைத்து விஷயங்களிலும் தெளிவான முடிவுகள் எடுப்பீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 6. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலமான தன்மை காணப்படும். சுபவிரய செலவுகள் ஏற்படும். சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய குழப்பங்கள், சிக்கல்கள் கூட நமக்கு இன்றைக்கு விலகும். ஒரு நிறைவான நல்ல பலன்கள் நமக்கு இன்றைக்கு உண்டாகும். கேந்திரங்கள் நமக்கு ரொம்ப பலமாக அமைஞ்சிருக்கு. சுபவிரய செலவுகள் ஏற்படும். புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் இதெல்லாம் நமக்கு இன்னைக்கு கிடைக்க போகிறது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்க போகிறது. ரொம்பவே சிறப்பாக இருக்குது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு. தனுர் ராசி அன்பர்கள், உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே நமக்கு இன்றைக்கு விலகும். அதாவது ஒரு ஆப்ரேஷன்னு சொல்லியிருப்பாங்க, ஆனால் மாத்திரை சாப்பிட்டாலே சரியாயிடும் அப்படின்னு டாக்டர் சொல்லுவார். அந்த அளவுக்கு நமக்கு இன்றைக்கி ஒரு மாற்றங்கள் வந்து சேரும். மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய குழப்ப நிலை நீங்க பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்களில் கூட நல்ல மாற்றங்களை இன்றைக்கு நாம் எதிர்பார்க்கலாம். புதிய விஷயங்களை இன்று நீங்கள் தொடங்குவீர்கள். ரொம்ப ஒரு சிறப்பாக அற்புதமாக நமக்கு இன்றைக்கு அமைஞ்சிருக்கு. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா சுபவிரய செலவுகள் உண்டாகும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் நல்ல மாறுபாடுகள் வந்து சேரும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள். மகர ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் போயின்னு இருக்கு. கொஞ்சம் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. முக்கியமாக அந்த கண்கள் சம்பந்தமான சில பிரச்சனைகள் உண்டாகலாம். அதில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது உங்களுக்கு நல்லது. ஒரு முயற்சிகளில் ஈடுபடும் போதெல்லாம் சரியான திட்டமிடல் அவசியம் இன்றைய நாள். அது மாதிரி ஒரு புது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, ஒரு புது தொழில் சம்பந்தமான விஷயங்களில் சில விஷயங்கள் நம்ம பண்ணுறோம், அதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நமக்கு நல்லது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். சிரவண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும், நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். பொதுவாக இன்றைய நாள் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்கள்ட்ட கருத்து தெரிவிக்கும் போது வார்த்தைகளில் கவனம் தேவை. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் நீலம். கும்பராசி அன்பர்களுக்கு ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் சமசப்தமம். ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நாள் அப்படின்னு நாம் சொல்லலாம். வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் நமக்கு இன்றைக்கு உண்டாகும். ஒரு நல்ல யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் அது எல்லாமே நமக்கு இன்றைக்கு கிடைக்க போகிறது. பல வகையிலும் இருக்கக்கூடிய ஒரு சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்தும் விலகும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட ரொம்ப அற்புதமாக நமக்கு இன்றைக்கி நடக்க போகிறதுங்க. அது மாதிரி பிரிந்திருந்த குடும்பம் மீண்டும் ஒன்று சேரும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு மாற்றங்கள் நாம் எதிர்பார்க்கலாம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில், குடும்பத்தில் ஒரு நல்ல மாற்றங்கள் இன்றைக்கு நமக்கு வந்து சேரும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் மஞ்சள். மீனராசி அன்பர்கள், இன்றைய நாளிலே தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டோம்னா நாம் அதை இப்படித்தான் செய்யணும், இப்படி தான் நம்ம நடக்கணும் அப்படின்னு நீங்கள் ஒரு முடிவெடுத்துட்டு நீங்கள் செய்வீங்க. ரொம்ப அற்புதமான ஒரு நாள். மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய குழப்பங்கள், பயம் அதெல்லாம் நீங்கி ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் உங்கள் மனசில் இன்றைக்கி வரப்போகிறது. தேவையான நேரத்தில் தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு நல்ல அங்கீகாரம் இன்னைக்கு நமக்கு கிடைக்க போகிறது. புதிய முயற்சிகள் எல்லாமே நமக்கு இன்றைக்கு வெற்றி பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் நீலம். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் நலத்தையும் செல்வத்தையும் வளத்தையும் ஒளியையும் கொடுக்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். மீண்டும் நாம் அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.